முருகனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆடுதான் வாகனம் சேவல் தான் கொடி சோ சிட்டுக்குருவி எந்த வீட்டில் இருக்கிறதோ அந்த வீடு தோஷம் இருக்கவே இருக்காது குருஜி வணக்கம் ஸ்ரீ குருப்பியோ நமகா ஸ்ரீ மாத்ரே நமகா ஓம் நமகா இரேடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் வணக்கமா உங்களுடைய பதிவுகள் எல்லாத்துலேயுமே வந்து ராகு கேதுவை பத்தி நீங்க பேசாத பதிவுகளே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும் பொதுவாக ஒரு ஜாதகத்துல இந்த ராகுவுக்கும் கேதுவுக்கும் நடுவில் எல்லா கிரகங்களும் மாட்டிக்குச்சு அப்படின்னா அதை வந்து சர்ப்ப தோஷம்னு குறியிடுறாங்க சோ இந்த தோஷத்துல இருந்து வெளியில வரணும் ஏன்னா நிறைய பேர் ஜாதகத்துல பாத்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும் அதற்கு என்ன வழிபாட்டு முறை என்ன பண்ணினா அவங்க அதுல விடுபடலாம் பொதுவா இந்த சர்ப்ப தோஷம் அப்படின்னா என்னன்னா பாம்பினுடைய வால் அதோடைய வாயில லாக் ஆகி இருக்கிறது தான் காலசருப்ப தோஷம் அது வந்து ஒரு வளையமாக வரும் அந்த இமேஜை நீங்கள் சர்ச் பண்ணி பீப்புளுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா வியூ பண்ணுறீங்க பாம்பினுடைய வால் அதோடைய வாய் பகுதியை இப்படி இறுக்கி பிடிக்கிறது தான் வந்து என்ன காலசருப்ப தோஷம் அதாவது பாம்பே தன்னுடைய வால் வந்து வாயால் பிடிக்க பிடிக்கிறது தான் காலசருப்ப தோஷம் அதுக்கு இடையில சூரியனிலிருந்து சனி பகவான் வரையிலும் கிரகங்கள் மாட்டிக்கொள்றதை தான் நாம் வந்து காலசருப்பு தோஷம்னு சொல்றோம் அதாவது சூரியன் சந்திரன் செவ்வாய் அதற்கு அடுத்தபடியாக வந்து குரு சுக்கரன் சனி எல்லாமே நடுவுலையும் அதை சுற்றி பாம்பு வந்து ஒரு காம்பவுண்ட் போலவும் லாக் பண்ணுறது பேர் தான் காலசர்பு தோஷம் இப்போ இந்த சர்ப்பத்தின் பிடியை மீறி இந்த கிரகங்கள் வேலை செய்ய ஆரம்பிக்குதுனாலே அங்கே பிரச்சனை தான் அப்போ காலசருப்ப தோஷம் உள்ளவர்களுக்கு எல்லா உறவுகளுமே ப்ராப்ளம் தான் அப்பாவாக இருந்தாலும் பிரச்சனை தான் அம்மாவாக இருந்தாலும் பிரச்சனை தான் இந்த வாழ்க்கையே பிரச்சனைன்னு சொல்றாங்க தெரியுமா அதை வந்து இந்த ஜாதகர்களுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா எடுத்து கொடுத்து விடலாம் அப்போது இதில் யோகம்னு இருக்கிறதா அப்படின்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க ஆனால் அப்படிலாம் எதுவுமே கிடையாது இந்த கிரகங்களை நம்ம பரிகாரம் செய்யறதுக்கு தனியாக இப்போ நான் சூரியனை ஆக்டிவேட் பண்ணுறேன் சந்திரனை ஆக்டிவேட் பண்ணுறேன்னு இவங்க செயல்படுத்த ஆரம்பிச்சுட்டா அந்த பாம்பினுடைய பிடியிலிருந்து வெளியே வரத்துக்கு அது சமம் அப்போ யா எந்த கிரகத்துக்கு நீங்க பரிகாரம் செய்ய போறீங்களோ அந்த கிரகம் அந்த சர்பத்தால அடி வாங்கும் ஏன்னா பாம்பு வந்து நம்ம அதுல இருந்து வெளியே வர நினைச்சோம்னா அது வாழை விட்டுட்டு தான் ஃபர்ஸ்ட் வந்து பிடிக்கும் அப்போ எந்த கிரகத்தை நாம வந்து செயல்படுத்த நினைக்கிறோமோ அந்த கிரகம் நம்மளோட என்ன பண்ணாதுன்னா நெடுகாலம் சிறப்பாக இருக்காதுன்றது இதனுடைய அடிப்படையினுடைய தன்மை இப்ப இந்த காலசருப்ப தோஷம் ஒரு வீட்டில் எதன் அடிப்படையில் நம்ம கணித்து கொள்ளலாம் இந்த தோஷம் பொதுவா வந்து பாத்தீங்கன்னா எதிலையுமே முழுமையடைய விடாது படித்த படிப்பை வேலையில செயல்படுத்த முடியாது உடல்ல அழகு இருந்தாலும் அதை திருமண வாழ்க்கையில அமைத்து கொள்ள முடியாது அப்பா அம்மாவே இருந்தாலும் அவர்களுடைய ஆசிகள் பெரும்பாலும் இருக்காது காலசர்ப்ப தோஷம் உள்ள ஜாதகத்துல இயற்கையிலேயே ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திலேயே தாய் தந்தையருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆரோக்கிய குறைபாடுகள் ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல சில சில பிரச்சனைகளை வந்து இது உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு இப்ப கால சர்ப்பதோஷம் கன்ஃபார்மா இந்த வீட்டுல இருக்கும்னா எதை வச்சு பண்ணலாம் அப்படின்னா அந்த வீட்டுல வந்து ஜீவ ராசிகள் இறந்து கொண்டே இருக்கும் அதுல குறிப்பா அந்த வீட்டுல நாய்க்குட்டி வளர்க்கவே முடியாது பசு வந்து அந்த வீட்டுல இருக்கவே இருக்காது வீட்டுல வந்து இந்த மூத்த நிலையில இருக்கிறவங்க எப்போதுமே என்ன பண்ண மாட்டாங்கன்னா இருக்க மாட்டாங்க காலசருப்ப தோஷம் நம்ம வீட்டில் இருக்குன்னா இப்போ நம்ம வீட்டில் மூத்தவங்கன்னா யார் சொல்லுவோம் அப்பாவை சொல்லுவோம் இல்லை அப்பா சின்ன வயசுல இறந்துட்டாருன்னா அடுத்தடுத்த வயதில் மூத்த நிலையில் யார் இருக்காங்களோ அவங்கள மைனஸ் ஆக்கிக்கிட்டே இருக்கிறது தான் இந்த காலசருப்ப தோஷம் அதையும் மூத்தவங்களை மட்டும் மைனஸ் பண்ணுது மற்றவங்கள ஏன் எதுவும் பண்ணலை அப்படின்னா இப்போ ஒரு வீடுனா வீட்டில் யார் மூத்தவங்களோ அடுத்து தானே அவங்க அந்த குடும்பத்தை பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க அப்போ என்ன அவங்கன்னா அந்த பாம்பினுடைய வாயிலில் முதல்ல சீக்கிரவங்க அவங்களாகத்தான் இருப்பாங்க அப்ப என்ன ஆகும்னா அவர்களுடைய மரணம் எல்லாம் சற்று எதிர்பாராத விதத்துல அது உருவாக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது இந்த அமைப்பு வந்து கவனிச்சு பார்த்தோம்னா தென் மேற்குன்னு நம்ம சொல்றோம் மேற்குல கழிவறையும் தென்மேற்குல பள்ளமும் இருப்பவர்களுடைய வீட்டுல உறுதியா நடக்கும் ஒருவேளை ஜாதகத்துல இருந்து வாஸ்துப்படி ஓரளவுக்கு நல்ல வீட்டில் இருந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு பெருசா அடிபடுறது இருக்காது அது மருத்துவ விரயத்தோட போயிடும் கன்ஃபார்ம் அந்த வீட்டில் வந்து இழப்புகள் உறுதியாக நடந்து கொண்டே இருக்கும்னா தென்மேற்கில் கண்டிப்பா பள்ளம் இருக்கும் கழிவுநீர் தொட்டி இருக்கும் கழிவறை இருந்தே தீரும் தென்மேற்கில் ஓப்பன் கேட் கண்டிப்பா வச்சிருப்பாங்க இதுதான் காலசர்ப்ப தோஷத்துக்கான மனையே அப்ப என்னன்னா காலசர்ப்ப தோஷம் ஒருத்தர் ஜாதகத்தில் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி தென்மேற்கு அடி வாங்கியிருக்குனாலே அந்த வீட்டை ஒரு சர்பம் வந்து லாக் பண்ணியிருக்கிறதா அர்த்தம் அந்த நிலையிலிருந்து நம்ம வெளியே போகிறதுக்கு ட்ரை பண்ணோம்னா அதுக்கு கொடுக்க வேண்டிய விஷயத்தை கொடுக்காம நம்ம வெளியில போனோம்னா பிரச்சனை அப்ப பாம்பு நம்மள பிடிக்காததுக்கு பதிலா வேற பிடிக்கணும்னா அதுக்கு நம்ம என்ன கொடுக்கணும் அதுக்கு உயிர் பலியை தவிர வேற எதுவுமே கிடையாது அதனால தான் ராகுவும் கேதுவும் அதிகம் பாதித்திருந்தா அந்த காலகட்டத்துல காவல் தெய்வங்களுக்கு கொடுக்கக்கூடிய இரத்த பலின்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க இப்போ வந்து சேவல் அறுத்து அந்த ரத்தத்தை வீடு ஃபுல்லா என்ன பண்ணுவாங்கன்னா விடுவாங்க பூசணிக்காயை வந்து குங்குமம் போட்டு சிதறக்கூடிய அளவுக்கு பூமியில உடைப்பாங்க எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி ரத்தம் அதாவது அதாவது குங்குமம் தடவி அந்த பூமியில விடுவாங்க இந்த மாதிரி சிவப்பு அப்படின்ற அந்த ரத்தத்தை வந்து கேட்கறது தான் இந்த காலசருப்பு தோஷத்தினுடைய வெளிப்பாடு அப்ப என்னன்னா இந்த நம்ம பாதிக்காம இருக்கிற சேவலோ ஆடோ இந்த மாதிரி பூசணிக்காயோ அசைவப்பள்ளின்னா சேவல் ஆடு சைவப்பள்ளின்னா பூசணிக்காய் ஊமத்தங்காய் எலுமிச்சம்பழம் இதெல்லாம் கொடுக்கும் பொழுது தான் அந்த பாம்பு என்னாகுன்னால் அந்த வாலை வந்து விடும் அப்போ நம்ம அந்த கேட்ல இருந்தே ஓப்பன் ஆகும் அதுக்கு பிறகு நம்ம வெளியில் தப்பித்து வரும்பொழுது தான் நம்மளால் நன்மை பெற முடியும் அதனால தான் நான் எப்போதுமே சொல்லுவேன் தென்மேற்கு பாதித்த வீட்டில் எப்போதுமே சாத்வீகமான தெய்வங்களை வச்சு வழிபடாதீங்க அது உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும் அதனால வந்து காவல் தெய்வத்தை வழிபட்டால் நீங்க தப்பிக்கலாமே தவிர வீட்டுல பொதுவா தெய்வ வழிபாடு இதெல்லாம் தென்மேற்கு பாதிச்சு செய்ய வேண்டாம் அப்படின்றத நான் நிறைய முறை மக்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிறேன் அப்போ சரிங்க குருஜி நீங்க சொல்ற மாதிரி தான் இருக்கு இதுல இருந்து நாங்க வெளியில வரணும் இது வந்து பிறப்பின் பயன் அப்படின்னு நாங்க எடுத்துக்கிறோம் இதற்கு பரிகாரமாக நாம என்ன செய்யலாம் அப்படின்னா முருகப்பெருமானுடைய வடிவாக தான் ஊர்காவல் தெய்வங்கள் நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் முருகனை தமிழ் தெரிந்த தெய்வமாக போற்றுவோம் ஊர் காவல் தெய்வங்களுக்கு சமஸ்கிருத மந்திரங்கள் சொல்லப்படாது தமிழ் மந்திரங்கள் தான் நம்ம எப்படி வழக்க மொழியில பேசுகிறோமோ அந்த வழக்க மொழியிலே தான் என்ன பண்ணுவார்னா அந்த பூசாரி வந்து பூஜை செய்வார் நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் ஐயனார் கருப்பண்ணசுவாமி கோயில் இருக்க பூசாரிகளை பார்த்தாலே அந்த தெய்வம் போலவே அவங்களும் இருப்பாங்க அந்த உடம்பு அந்த அந்த கம்பீரம் எல்லாமே அவங்க கிட்ட அப்படியே என்ன பண்ணும்னா செயல்படும் இப்போ இந்த இடத்துல முருகனுடைய வாகன னுடைய மறுவடிவம் தான் அந்த தெய்வங்கள் அத்தனைமே நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் முருகனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆடு தான் வாகனம் சேவல் தான் கொடி ஆடு என்ற வாகனம்னு எல்லாரும் முருகனுடைய வாகனம் மயிலு மயில் அப்படின்றது ஆகாயத்தில் வலம் பூமியில அவர் உண்மையா பயன்படுத்துறது வந்து ஆடு புரியுதுங்களா அதுக்கு பேரு மேஷ வாகனம்னு பேரு மேஷ வாகனத்தில் முருகப்பெருமான் எழுந்தருளினார் அப்படின்றத நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா அது வந்து ஆடு மேஷ ராசி வந்து செவ்வாய்க்குரியது மேஷ ராசியில வந்து பாத்தீங்கன்னா என்ன குறியீடு மேஷம் ஆடுடைய தான் சோ முருகனுக்கு வந்து ஆடு ஒரு வாகனமாக சொல்லப்படுகிறது அதனால ஆடு என்பது கருப்பு ஆடு என்பது ராகுவின் உரிய அம்சம் சேவல் என்பது கேதுவுக்குரிய அம்சம் நல்லா புரிஞ்சுக்கணும் ராகு ஆடு சேவல் வந்து கேது இப்ப நம்ம ஊர் கிராமப்புறத்துல பண்டைய வழிபாட்டுல நிறைய கோவில்களில் என்ன பண்ணுவாங்கன்னா சேவல் வேண்டி விடுறேன் ஆடு வேண்டி விடுறேன் அப்படின்னு சொல்லி தான் பாதி தோஷம் நீக்கினாங்க இன்னைக்கு நம்மளுடைய நாகரிகத்தினுடைய வளர்ச்சியால யார் வீட்டிலையும் ஆடும் இல்லை யார் வீட்டிலையும் சேவலும் இல்லை நீங்க சேவல் எந்த வீட்ல இருக்கிறதோ அங்க சர்பம் நுழையாது ஆடு எந்த வீட்ல இருக்கிறதோ அங்க சர்பம் வராது அப்போ சேவல் ஆடு வளர்க்கக்கூடிய இடத்தில் காலசருப்பதோஷம் வேலை செய்யாது அப்ப ஆடும் சேவலும் குவிந்திருக்கக்கூடிய இடம் இப்போதைக்கு எங்க இருக்கிறதென்றால் என்றால் கிராமப்புறத்தில் கருப்பண்ணசுவாமி ஐயனார் முனீஸ்வரன் இந்த கோவில்கள்ல அவங்க வேண்டி விடுகின்ற பொழுது இந்த காலசர்பதோஷம் நீச்சமடைகிறது அப்போ முருகப்பெருமானுடைய மறுவடிவமாக இருப்பவர்கள்தான் ஊரில் இருக்கக்கூடிய காவல் தெய்வங்கள் முருகனுக்கு இருக்கக்கூடிய அதே வீரம் முருகன் கையில் இருக்கக்கூடிய அதே ஆயுதம் அதே கம்பீரம் அதே கட்டுடல் புரியுதுங்களா ஆகையினால நாம முருகனுக்கு பதிலாக முருகன் வடிவாக விளங்கக்கூடிய காவல் தெய்வங்களை சிவப்பு சேவலும் சிவப்புன்னா கேது சென்னாகம் அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஆடை வந்து நம்ம ஒன்பது முறை வளம் வந்து கோவிலே உயிரோட வள விடுறது அதாவது கருணாகம் என்றால் ராகு சென்னாகம் கேது விட்டுறணும் வடிவமாக விளங்க கூடியது ஆடு சென்னாகத்தின் வடிவமாக விளங்கக்கூடியது சேவல் சோ இப்ப இத ரெண்டையுமே நம்ம தானம் கொடுக்கும் பொழுது உறுதியாக நம் காலசருப்பு தோஷத்திலிருந்து தப்பிக்கலாம் அப்ப தென்மேற்கு பாதித்த வீட்டை சரி செய்யணும்னா முதல்ல இந்த உயிரை அந்த இறைவனுக்கு காணிக்கையாக்கும் போது நமக்கு விடுதலை அந்த பாம்பு நம்மள தீண்டாது இல்ல அந்த வீட்டை பொறுத்த அளவுல பூசணிக்காய் எலுமிச்சம் பழம் பழி கொடுத்துட்டு அந்த வீட்டிலிருந்து வெளியேறி விடலாம் கொடுத்துட்டு அந்த வீட்டில இருக்கக்கூடாது இடையே வந்துட்டு நம்ம அந்த வீட்டை வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணலாம் மூன்றாவது விஷயம் என்னன்னா இந்த சேவலும் ஆடும் தொடர்புடைய இடமாக இருப்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா திருச்செந்தூர் இந்த திருச்செந்தூர் முருகனை வழிபட்டாலும் நமக்கு இதிலிருந்து விடுதலை கிடைக்கும் ஆகையினால இது முருகப்பெருமானுடைய அம்சம்தான் ஆனா அதனுடைய மறுவடிவமாக காவல் தெய்வத்திடம்தான் அத்தனை சக்திகளும் இருக்கின்றது என்பதனாலே நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் கூப்பிட்ட உடனே வரணுன்றதுனாலதான் காவல் தெய்வங்களுக்கு கூற கூட போட்டிருக்க மாட்டாங்க வெட்ட வெளியில இருக்கும் கட்டுப்பாடு இல்லாம இருக்கும் எல்லையில் அமர்ந்திருக்கும் அந்த எல்லையை மீறி யாருமே உள்ள நுழையவே முடியாது ராகுவல் தான் ஆவின்னு சொல்றோம் இப்ப பேய் பிசாசு எந்த பிரச்சனை இருந்தாலும் கருப்பாடு தானம் கொடுத்தா போதும் புரியுதுங்களா அதே போல பிரச்சனை இருப்பவர்கள் பண தட்டுப்பாடு இருப்பவர்கள் கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு சேவலை உயிரோடு வேண்டி காணிக்கையாக விட்டால் நமக்கு கேது வந்து நிவர்த்தி ஆயிடுவார் கேதுவுக்கு பரிகாரம் சேவலை வேண்டி விடுவது ராகுவுக்கு பரிகாரம் ஆட்டை ஒரு ஆலயத்தில் வேண்டி விடுவது இதை இன்றைக்கும் நிறைய கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய ஆலயத்துல உள்ளவங்க வந்து மதுரை திருநெல்வேலி மாவட்டத்துல ரொம்ப இந்த மதுரையிலும் திருநெல்வேலியிலும் தங்கத்துக்கும் குறைவு இருக்காது உறவுக்கும் குறைவு இருக்காது எல்லாமே சிறப்பா இருப்பாங்க இதுதான் அதனுடைய வெளிப்பாடுமா இதுக்கு ஏதாவது நாள் நட்சத்திரம் திதி இந்த மாதிரி இருக்கா இந்த டயத்துல போய் நீங்க உங்களுக்கு ரொம்ப வெற்றியா இருக்கும் நிச்சயம் இப்போ ஆடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சுவாதி நட்சத்திரம் ஆடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா என்ன சுவாதி நட்சத்திரம் அதாவது சுவாதி நட்சத்திரத்தில் தான் வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் உச்சம் ராகுவுடைய நட்சத்திரத்துல சனி உச்சம் அப்படின்றதுனால சுவாதி நட்சத்திரத்துல நம்ம ஆடு வந்து தானம் கொடுக்கறதும் சேவல் தானம் கொடுக்கறதும் ரொம்ப ரொம்ப நல்லது அந்த டைம்ல நம்ம அதை கரெக்டா ஃபாலோ பண்ணினோம்னா நம்மளுடைய தீய வினைகள் எல்லாம் இறைவன் பெற்று நம்மை நன் வழிபடுத்துவார் சோ காலசருப்ப தோஷம் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் சேவலையும் ஆட்டையும் நம்ம என்ன பண்ணணும்னா இறைவனுக்கு அர்ப்பணம் செய்து நம்ம வழிபடும் பொழுது நமக்கு நன்மை கிடைக்கும் அருமை இந்த ராகு கேது தெளிவான விளக்கத்தோட கரெக்டா இப்படி வந்து சூழப்பட்டிருக்கு இதுல இருந்து இப்படித்தான் வெளியே வரணும்னு கரெக்டான வழிகள் சின்ன விஷயம் சொல்லிடுறோமா கால தோஷத்துக்கு இன்னும் ஒரு பெரிய எக்ஸாம்பிள் சொல்லணும்னா மீச முடிய நிறைய பேர் பல்லால கடிப்பாங்க இது தோஷம் நகத்தை வந்து பல்லால கடிச்சுட்டே இருப்பாங்க நகம் முடி கேது ராகு என்பது வாய் இப்படி அடிக்கடி டச் ஆகிட்டு இருக்கிறது எல்லாம் தோஷம் சோ ஒருத்தர் மீச முடிய வாயால கடித்தாலும் அவருக்கு சிறப்பு தோஷம் இருக்கு நகத்தை கடித்தாலும் அவருக்கு சிறப்பு தோஷம் இருக்கு இதுதான் நம்ம நேச்சுரலா உங்க வீட்டுல இருக்குன்றதுக்கு ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய அறிகுறிகள் குருஜி இப்ப நீங்க வந்து கோவில் தானமா கொடுத்துடலாம் கால சர்ப்பத்துக்கான ஒரு விடிவு கிடைக்கும் அப்படின்னு வேற என்ன மாதிரி வழிகள் ஈஸியா பண்ணினா அது அதற்கான ஒரு சமமான ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் அதாவதுமா பொதுவா ரெண்டு விஷயங்கள் தான் சேவலை சுற்றுகின்ற பொழுது மூன்று முறை தலையை சுற்றி நாம கொடுக்கணும் ஆடு அதிலும் குறிப்பாக பெண் ஆடு கிடையாது கிடா அதை நல்லா கவனிச்சுக்கணும் ஆட்டு கிடா பாத்தீங்கன்னா அதனால வந்து ஆட்டு கிடா அது முழுமையாக கருப்பா இருக்கணும் அதுல வேற எந்த நிறமும் என்ன பண்ணிருக்க கூடாதுன்னா இடம் பெற்றிருக்க கூடாது அதை நம்ம ஒன்பது முறை வளம் வந்து அல்லது குட்டியா இருக்குன்னா ஒன்பது முறை தலையை சுத்தி நம்ம என்ன பண்ணணும்னா கிராமப்புறத்துல அதையே தொழிலாக வைத்துக் கொண்டிருப்பவர்கள் இருப்பாங்க ஆடு மேய்ப்பவர்கள் அது போல வந்து வயல்வெளிகள்ல வந்து சேவல் வைத்திருப்பவர்கள் இவர்களுக்கும் இந்த சுவாதி நட்சத்திரத்தில் கொடுத்துட்டு ஊரில் ஏதாவது காவல் தெய்வம் இருக்குன்னா போயிட்டு விளக்கு போட்டுக்கலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க இதெல்லாம் எங்கள் கோவிலில் வாங்க மாட்டேங்கிறாங்க இல்லை பராமரிக்க மாட்டேங்கிறாங்க இல்லை அதை அதை எடுத்துகிட்டு போயிட்டு சாகரிச்சிடுறாங்க இப்படி எல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க இப்படிப்பட்ட நிலையில் இருப்பவர்கள் அந்த விவசாயம் தொடர்புடைய இருக்கக்கூடிய ஏழ்மையான நிலையில் இருப்பவர்களுக்கு எத்தனையோ பேர் ஆட வச்சு ஜீவனம் நடத்துறாங்க அவர்களுக்கு இதை தானம் கொடுப்பதன் மூலம் எந்த தவறும் இல்லைமா இன்னொரு நல்லா புரிஞ்சுக்கணும் உங்க வீட்டுல காலசர்ப்ப தோஷம் நீங்கிடுச்சு இந்த அமைப்பு நீங்க கொடுத்ததுக்கு பிறகு நல்லா ஆகிட்டீங்கன்னா உங்க வீட்டுக்கு சிட்டுக்குருவி வரும் எங்க கேது இல்லையோ அந்த வீட்டுல சிட்டுக்குருவி கூடு கட்டும் ஒரு இதுவும் ஒரு அறிகுறி சோ சிட்டுக்குருவி எந்த வீட்டில் இருக்கிறதோ அந்த வீடு தோஷம் இருக்கவே இருக்காது சோ சிட்டுக்குருவியை வீட்டிற்கு வர வைக்கக்கூடிய ரகசியம் அது பிரபஞ்சமும் இறைவனும் கொடுப்பது வந்துடுச்சுன்னா உங்க வாழ்க்கையுடைய வெற்றியுடைய முதல் படிதான் அருமை குருஜி யாருமே வந்து முன்னாடி இருக்கக்கூடிய அறிகுறிகள் இது ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க நான் இதை பண்ணி முடிச்சுட்டோடனே எனக்கு மாற்றம் வந்துருச்சு நான் எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு அழகா சொல்லியிருக்கீங்க ஒரு குறி இதை இன்னும் ஒரு படி நம்ம மேலே போய் சொல்லணும்னாமா இஸ்லாமியர்கள் இருக்காங்க இல்லையா அவங்க நிறைய அசைவம் தான் நிறைய சாப்பிட்றத பார்ப்பாங்க இதனால ராகுவோடைய தன்மை அவங்க கிட்ட கொஞ்சம் நிறைய இருக்கும் அவங்ககிட்ட எல்லாம் உருவ வழிபாடு இல்லைல்ல அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வருடத்திற்கு ஒரு முறை இந்த சிட்டுக்குருவி இருக்கு இல்லையா அதை தன்னுடைய உடம்புல ஒன்பது அவயங்கள்ல தொட்டு பறக்க விடுவாங்க அப்படின்னா என்னன்னா தன் உடம்புல இருக்க இருக்கக்கூடிய ராகு கேது தோஷத்தை நீக்கிறதா அவங்களுக்கு நம்பிக்கை ராகுடைய பரிகாரத்தை அவங்க சூப்பராக பண்ணுவாங்க அந்த சிட்டுக்குருவியை தொட்டு பறக்க விடுறது சாம்பிராணி பக்கம் போடுறது மயில் இறகு எல்லாமே அவங்க கிட்ட ரொம்ப கிளியரா இருக்கும் அதனாலதான் பேய் பிடித்திருக்கவர்கள் எல்லாமே தர்காக்கு கூட்டிட்டு போங்க அங்க போனா சரியாயிடும் ஒரு மாதிரி ராகுவால் ஸ்தம்பித்து போயிருந்தா